போலீஸ் அரசமா அது?
காலையிலே கொண்டு
காலைல மூணு மணிக்கு பிடிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து தேங்காய் இருக்கா, மாங்காய் இருக்கா, என்ன வைக்கணும், நீ என்ன கைது பண்ணிக்க பண்ணிக்க இதை சாப்பிட்டேன், போலீஸ் உங்கள்கிட்ட கைது பண்ணிக்க.
புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி தேங்காய் கடைக்காரர் ஒருவர் கந்தர்வக்கோட்டை காவல் நிலைய வாயிலில் குடும்பத்துடன் அமர்ந்து வாழை இலை போட்டு உணவு சாப்பிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். தமது பெற்றோர் நடத்தி வரும் கடையில் இருந்த பொருட்களை ஐயா செந்தில் என்பவரின் தூண்டுதலின் பேரில் அவரது ஆட்கள் வேன் வைத்து திருடிச் சென்றதாக ஒரு வாரத்துக்கு முன் போலீசில் புகார் அளித்ததாகவும் இதுவரை பதிலேதும் கூறாததால் காத்திருப்பு போராட்டம் துவங்கியுள்ளதாகவும் அக்கச்சிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முருகானந்தம் என்ற அந்நபர் கூறியுள்ளார்.
காலைல வந்தா அஞ்சு மணிக்கு வந்தாலும் அங்க இந்த காவல் நிலையத்துக்கு வந்தாலும் இந்த இன்ஸ்பெக்டர் நம்ம விசாரிச்சு இது வரைக்கும் நடக்கல. அவன் கேட்டா கட்சிக்காரங்கிறான். நான் கட்சிக்காரன் இல்லையா? நான் நாமினல் இருந்தேன், மாவட்டத்தில் இருந்தேன், அப்புறம் சீமாடு கட்சியில் இருந்தேன், அப்புறம் தமிழ்நாடு இருந்தேன். சப்பு எப்ப யார் போடுறது, எப்ப வருது? ஏன் அக்யூஸ் அழைச்சி விடல, அழைச்சி விடலீங்க? ஏன் அழைச்சி அக்யூஸ் அழைச்சி விடல? நான் காலையில பட்டியா வந்து எங்க அம்மா வயசு எத்தனை வயசு, எத்தனை வயசு அவங்க, எத்தனை வயசு? ஆ? உங்க காவல்துறை அராஜகமாங்க. அவன் கந்தோட ரெடியாக கடை நைட்டோட கடையை இருப்பான். நாங்க கடை நைட்டோட கடை இருப்பான். அஞ்சு மணிக்கு வந்தாலும் நாங்க வந்தாலும் இங்க அஞ்சு மணிக்கு வந்தாலும் இங்க உங்க போலீஸ் என்ன படிச்சு உங்க உங்க இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாங்க? இது வரைக்கும் அக்யூஸ் அழைச்சி அழைச்சிருந்தீங்களா? எங்க வர்றாங்க சார்? நீங்க நான் நேர்மையா, நீங்களும் பாட்டு நேர்மையா. இந்த அம்மாவுக்கு என்ன உங்க கடை தேங்காய் இருந்துச்சா, மாங்காய் இருந்துச்சா? நைட்டு ஒரு மணிக்கு கடை உடைச்சிருக்கான். நைட்டு ஒரு மணிக்கு கடை உடைச்சிருக்கான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.